வந்து ஆலயங்கள் வந்து பௌத்தமயமாக்கல் பட்டு கொண்டிருக்கின்ற விடயமாக உங்களோடு கதைக்க வந்திருக்கிறேன். கடந்த காலங்களில் பார்த்தீங்களாக இருந்தால் யுத்தம் நிறைவுற்ற பிறகு ஐந்து ஆட்சியாளர்கள் மாறி போயிருந்தாலும் ஆனா அன்றிருந்து இன்று வரை ஒரு பௌத்தமயமாக்கலை தான் அவர்கள் இன்று எங்களுடைய பிரதேசங்களில் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்த்தீங்களாக இருந்தால் கடந்த காலத்தில் வெருகல் பிரதேசத்துல கல்லடி கிராமத்துல வந்து பாரம்பரிய சைவ ஆலயம் ஆலயம் முருகன் ஆலயத்துல வந்து ஒரு பௌத்த ஆஹ் மதத்தை கொண்டு நிறுவுற மாதிரி புத்தர் சிலையை கொண்டு வச்சிருந்தாங்க. ஆஹ் அடுத்ததா பாத்தீங்கன்னா மூதூர் பிரதேசத்துல வந்து அறுபத்தி நாலாம் கட்டையில வந்து மலைப்பகுதியில வந்து அதுலயும் வந்து ஒரு புத்தர் சிலையை வைத்திருந்தாங்க. ஆஹ் அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா சை சைவ ஆலயங்கள்ன்றது வந்து ஆஹ் எங்க எங்களோட வாழ்வியல், அது எங்களுடைய நம்பிக்கை. ஆஹ் அதுல வந்து குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்ன்றதுதான் எங்களுடைய வாழ்வியலாகவும் எங்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. ஆனா இன்று பாத்தீங்கன்னா குன்று இருக்கும் இடம் எல்லாம் வந்து புத்தர் சிலையை கொண்டு நிறுவுகிற ஒரு நிலைதான் இன்று காணப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் இப்ப இப்ப வந்து இந்த கடந்த காலத்துல வந்து இந்த ஆட்சி வந்த பிறகும் வந்து அது நிப்பாட்டப்படவில்லை. ஆனால் சொல்லியிருந்தார் வந்து நான் வரும்போது இப்படியான பிரச்சனைகள் வந்து வராது என்று சொல்லி வாக்கு தந்திருந்தார். ஆனா அவர் வந்ததுக்கு பிறகும் வந்து இப்படியான பௌத்தமயமாக்கல்கள் வந்து தமிழ் பிரதேசங்கள்ல வந்து கூடுதலாக குறிவைத்து கொண்டு போற மாதிரி இருக்கின்றது. அடுத்த விடமா அம்பாறை மாவட்டத்துல வந்து அஹ் லாகுல பிரதேசம் ஆஹ் தெற்குல வந்து பாத்தீங்கன்னா உகந்த மலை ஆலயம், அது வந்து பாரம்பரியம், எங்களை வந்து பாரம்பரியம், எங்களுக்கு வந்து முருகனும் ஆஹ் வள்ளியும் திருமணம் செய்து கொண்ட இடம்தான் அந்த ஆஹ் உகந்த மலை என்று சொல்ற ஆலயம். அந்த ஆலயத்துல வந்து திடீரென்று வந்து ஒரு புத்தர் சிலையை வச்சிருக்கிறாங்க. ஆனா ஆரம்பத்துல வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு அடியில வந்து ஒரு முருகன் ஆலயத்தை அங்க நிறுவுறதுக்கு போன போது அங்கிருந்த கடற்படையினரும் வன இலாகா அவர்களும் திணைக்களமும் வந்து அதை தடுத்திருந்தது, இது வைக்க கூடாது என்று சொல்லி. ஆனா திடீரென்று வந்து இந்த கடற்படையினர் இருக்கும் போதே சிவில் வந்த இரண்டு பேர் வந்து இந்த புத்தர் சிலையை நிறுவிட்டு போயிருக்கிறாங்க. இப்ப நாங்கள் சொல்ல வாரோம் என்னன்னா, நீ நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய மதத்தை பரப்புகிறதுக்காக எங்களுடைய இடங்களை நீங்கள் அபகரிக்கிறீர்களா, இல்லை எங்களுடைய காணிகளை அபகரிக்கிறதுக்காக இதை செய்கிறீர்களான்றதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்தது வந்து இப்ப பாதுகாப்பு என்ற ஒரு பொறிமுறையிலையும் வந்து இந்த நாட்டின் மேன்மை தங்கிய ஜனாதிபதி என்ற ஒரு ஆஹ் இடத்திலையும் அவருக்கு இந்த நாட்டின் விடயங்களாக பொறுப்பு கூறுற ஒரு ஆஹ் விடயம் அவர்கிட்ட இருக்கிறது. அந்த விடயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இனி வந்து பிபிஎஃப் ஆல வந்து ஒரு இந்த புத்தமயமாக்கல் சம்பந்தமாக ஆஹ் ஒரு இப்ப எங்களுக்குள்ள இருக்கிற இனங்களுக்கான பிரச்சனைகளுக்கு சார்ந்து நாங்க வந்து இது அவருக்கு ஒரு அறிக்கையாக கொடுக்கறதுக்கு நாங்க யோசிச்சிருக்கின்றோம். அதே நேரம் அத்தோடு சேர்ந்து நாங்க ஒரு பெரியதொரு எதிர்ப்பையும் நாங்க க காட்டுறதுக்காக நாங்க இப்ப கடன் யோசிச்சு கொண்டு இருக்கின்றோம். அதையும் நாங்கள் மிக விரைவில் அந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தையும் நாங்க அங்க செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுவோம்.